வணக்கம் மக்களே. அவரைக்காயில் நிறைய புரத சத்து நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, இன்னும் அற்புதங்கள் இருக்குது. என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க, என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம். அவரைக்காயை அதிகம் உட்கொண்டு வந்தால் வெள்ளெழுத்து குறைபாடுகள் நீங்கும். இரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்க உதவுறதுனால இதனை இரத்த அழுத்தம், இதய நோய் உள்ளவர்கள் அதிகம் சேர்த்துக் கொள்றது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவரை பிஞ்சில் துவர்ப்பு சுவை உள்ளதுனால சர்க்கரை நோய் உள்ளவர்கள் அவரைக்காயை அதிகம் சேர்த்து கொண்டா நீரளவு நோயால் உண்டாகக்கூடிய மயக்கம், தலை சுற்றல், கை கால் மறுத்து போதல் போன்றவை எல்லாமே வந்து குணமாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சர்க்கரை நோய் உள்ளவர்கள் அவரைக்காயை அதிகம் சேர்த்து கொண்டா நீரளவு நோயால் உண்டாகக்கூடிய மயக்கம், தலை சுற்றல், கை கால் இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் கூட கண்டிப்பாக நீங்குங்க. ஸோ மலச்சிக்கலை போக்கக்கூடிய ஒன்றாகவும் வயிற்று பொறுமலை நீக்கக்கூடிய ஒன்றாகவும் வந்து இது இருக்குது. மூல நோய் தாக்கம் உள்ளவர்கள் அவரைக்காயை உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. சிறுநீரை பெருக்கும், சளி இருமலை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதுமையில் உண்டாகக்கூடிய நோயின் தன்மையை வந்து அவரை பிஞ்சு மாற்றும். தசை நார்களை வலுப்படுத்தவும் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கவும் சருமத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரவு உணவில் அவரைக்காயை சேர்த்து கொண்டா சுகமான ஒரு நித்திரை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து முற்றிய அவரைக்காயை உணவாக சாப்பிட்றதை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக முற்றிய அவரைக்காய், முற்றிய வெண்டைக்காய் போன்றவற்றை சேர்த்து சூப் செய்து அருந்தினால் உடல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அவரைக்காயை நம்ம நிறைய விஷயங்களை பண்ணி சாப்பிடலாம், தினம்தோறும் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக நம்ம எல்லா காய்களும் சமைக்கிற மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிட்டா போதும். ஒரு சிலருக்கு வந்து வயிற்றில் உணவை செரிப்பறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செரிமான அமிலங்களின் சமநிலை சீர் இல்லாத இருந்துச்சுன்னா நமக்கு செரிமான அமைப்பு நல்லாவே இருக்காது. எப்போவுமே வந்து குடல் ஆரோக்கியமாகவே வந்து இருக்காது. அதனால் குடல் ஆரோக்கியம் மேம்படுத்த செரிமான பிரச்சனைகள்லாம் வந்து போக்க அவரைக்காய் ரொம்ப பயன்படுது. உடல் எடையை அதிகரிப்பது ஒரு வந்து கவலைக்குரிய பிரச்சனை. உணவு கட்டுப்பாடுடன் உடற்பயிற்சி செய்து உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் உடலுக்கு தேவையான ப சக்திகள் கொண்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய அவரைக்காய்களை வந்து உணவில் அதிகம் சேர்த்து சாப்பிட்டு வருவது உடல் எடையை குறைக்கும் முயற்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலில் நோய் எதிர்ப்பு திறன் வந்து வயது கூடி வந்து கொண்டே இருக்கும்போது நமக்கு வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். அதனால தான் பெரியவர்கள் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. ஸோ அவர்கள்லாம் வந்து அவரைக்காயை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். உண்ணும் உணவு வந்து சுலபமாக வந்து செரிப்பதற்கு வந்து உணவில் நார் சத்து அதிகம் இருப்பது அவசியம். மாமிசம், வறுக்கப்பட்ட உணவுகளில் நார் சத்து இல்லாததுனால அதை உண்ணும்போது செரிமான உறுப்புகளில் அந்த உணவுகளை ஜீரணிக்க அதிகமாக ரொம்ப வந்து சிரமமாகும். அதனால தான் ஹெவி ஃபுட் சாப்பிட்டா ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வந்து டைஜஷன் ஆகாது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம். அதனால் நீங்கள் செரிமான உறுப்பு நல்லா வேலை செய்யணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஊட்டச்சத்து நிறைந்த அவரைக்காய் வந்து உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அதிகமாக வந்து தருது. இது உடலில் சிவப்பு ரத்த அணுக்கள் பிராண வாயுவை வந்து கிரகிக்கக்கூடிய அந்த தன்மையை வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உடலுக்கு அதிக உற்சாகமும் எளிதில் வந்து உடல் சோர்வு அடையாத நிலையும் வந்து தருது. ஸோ மக்களே, பெரியவர்கள் முதல் சிறுவர்கள் வரை அனைவரும் வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்க சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.